ஆளும் ஏரகச் செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லா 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 வேஷமும் லீலா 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 வினோதனென்ற
ஹாய் கைஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் கார்த்திகை தீபம். அதனால் இன்றைக்கி வீட்டில் வந்து விளக்கு போடுறதுக்கு
வேஷமும் லீலா லீலா
எல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்குறோம். வீட்டில் அவங்க விளக்குக்கு எண்ணெய் ஊற்றிட்டுருக்குறாங்க. நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கிறேன்.
வைத்துன் இளையடி காக்க என் உயிர் குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க கொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டு கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க 32 பல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க. கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க எம் இளங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரிடமுலை மாத்திருவேல் காக்க கன்னம் இரண்டு காக்க சேரிடமுலை மாத்திருவேல் காக்க வடிவேல் இரு தோள் வளம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க அழுப்பதினாரும் கருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்க நல்வேல் காக்க ஆண்குறி இரண்டும் அயில்வேல் காக்க பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க பனைக்கொடை இரண்டும் பருவேல் காக்க கழைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க
ஷார்ட் வீடியோ தான் அப்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் என்னத்துக்கு?
கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க ஐவிரல் அடியினை
யாராவது விளக்கு வச்சிட்டாங்களான்னு பார்த்துட்டு வாங்க.
மொத்தம் எத்தனை விளக்கு அம்மா வச்சுருக்குறோம்?
அருள்வேல் காக்க கைகள்
17 17 விளக்கு
17ஆ?
இரண்டும் காக்க
எண்ணெய் ஊற்றல. எண்ணெய் எடுத்துட்டு வா.
17ஆ காய்ஸ்?
கை காக்க
மொத்தம் 17 விளக்கு வச்சுருக்குறோம் எங்கள் வீட்டில். இன்றைக்கி கார்த்திகை தீபம்னால அவ்வளோதான்.
அவ்வளோதான் வைக்க முடியும்.
ஏன்னா இது வந்து வாடகை வீடுனால அவ்வளோதான் வைக்க முடியும். சொந்த வீடுனா தெரியாது, நிறையா வைக்கலாம் நீங்கள் சொல்கிற மாதிரி. இது வாடகை வீட்டிலலாம் அவ்வளோதான் வைக்க முடியும். மொத்தம் 17 விளக்கு வச்சுருக்குறோம்.
அதுக்குன்ட்டு இல்ல, இடம் வசதி பத்தல.
இட வசதி இல்லை. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் காய்ஸ், நீங்கள் எல்லாம் கார்த்திகை தீபம் அன்னைக்கு எல்லாம் விளக்கு வச்சுட்டிங்களா? நீங்கள் கமெண்டில் பதில் சொல்கிறேங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் வச்சு ஆரம்பிச்சிட்டோம். இன்னொரு 6 o'clock கரெக்டாக வச்சுருவோம். விளக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். சாமி ரூமும் ரெடி பண்ணியாச்சு.
நோக்க பாவைகள் உடனே பல கலசத்துடன் மலையில் புதைத்த
விளக்கு கிட்ட போய்
கொட்டிய செருக்கும் கொட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் கோதுமஞ்சனமும் ஒரு வழி
தொடர்ந்து எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தொடர்ந்து நான் எங்கள் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் எங்களோட வீடியோ வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
தேவர்கள் தடுத்திரை விடுத்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாச்சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா. பழனி பதிவாழ் பாலகுமாரா பாவிலர் குடிவாழ் அழகிய வேலா செந்தில் பறந்து நிரணிய அஷ்டதிக்குள்ளோரடங்கலும் வசமாய் இசை மன்னர் எண்மர் செயலதருளுவர் மாற்றலர் எல்லாம் வந்து வணங்குவர். ஓதிய செவித்து உகந்து நிரணிய அஷ்டதிக்குள்ளோரடங்கலும் வசமாய் இசை மன்னர் எண்மர் செயலதருளுவர் மாற்றலர் எல்லாம் வந்து வணங்குவர். நவர் போல் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதர் எனவும் நல் எழில் பெறுவர். எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வர் கந்தற்கை வேல்.
பிரஸ் ரூமுக்கு மேலே கொண்டு போய் பற்ற வச்சு அங்கேயே வச்சு பற்ற வச்சுட்டு போங்க. ஏன்னா நீ இங்கேருந்து கொண்டு போனீங்கன்னா அணைஞ்சு போயிடும்.